ஹாய், நான் உங்கள் சிவகலை. இன்னைக்கு ஒரு செடியை பற்றி உங்கள்கிட்ட நான் சொல்ல போகிறேங்க. அது வித்தியாசமான செடி. அந்த செடியை நான் நேராகவே காமிச்சு உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதுதாங்க அந்த பேய் மிரட்டி செடி அப்படிங்கிறது. இங்கே பாருங்களேன், இந்த இலை வந்துட்டு கத்தி மாதிரி இருக்கும். இந்த செடியை வந்துட்டு நம்ம வாசலில் வச்சுருந்தோம் அப்படின்னாக்க நம்ம வீட்டுக்குள்ளே எந்த விதமான தீய சக்திகளும் உள்ளுக்குள்ளே போகாது அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதனால தான் நானும் எங்கள் வீட்டு வாசலில் வச்சுருக்கேன். இதில் இன்னொரு விஷயமும் இருக்குங்க. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த இலையை கிள்ளி நம்ம திரி மாதிரி சுருட்டி எப்போவும் நம்ம விளக்கு ஏற்றுவோம் இல்லையா, அந்த எண்ணெயில் போட்டு நம்ம பற்ற வச்சோம்னா இது விளக்கு அழகாக எரியும். பார்க்குறீங்களா? பாருங்கள், அந்த இலை தான் போட்டிருக்கேன். எவ்வளோ அழகாக எரியுது பாருங்களேன். அப்படியே நின்று அழகாக எரியுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.